என்ன தெரியலையே. இப்போதான் வேலை முடிஞ்சிச்சு. சேனலுக்கு புதுசாக வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னும் கமாண்டு வரலை. உங்கள் வீடா? இல்லை இல்லை, இது என்னோடய வீடு கிடையாது. இது என்னோடய வீடு கிடையாது. நாங்கள் இங்கே இருக்கோம், அவ்வளோதான். வாடகைக்கு வாடகைக்கு கிடையாது. தோட்டத்தை பார்த்துக்கிறோம்ல, விவசாய வேலை தோட்டம் பார்க்குறோம்ல, அதுக்கு நாங்கள் வா இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க. இது எங்கள் சொந்த வீடு கிடையாது. எங்கள் சொந்த வீடையும் கூடிய சீக்கிரம் நான் வீடியோ எடுத்து போடுறேன் என்னோடய சேனலில். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி யாரும் ஒன்றும் வரல லைவில். யூடியூப் சிகப்பு கலரில் புள்ளி வச்சுருக்காங்க, எதுக்குன்னு தெரியலை.
விரைவில் வீடு கட்டுவீங்க அப்படியா? சரி சரி, ரொம்ப நன்றி நன்றி. ஒரு விஷயம் தெரியுமா? நேற்று கமாண்ட் வந்துச்சுல, லைவ் வந்து இருக்கீங்க அக்கா, மேலே சிகப்பு கலர் புள்ளி காட்டுது அதான். அப்படியா? சரி சரி. நம்ம நம்மளை மாற்றிக்கணும், அவங்களெல்லாம் மாற்ற முடியாது. இவங்களெல்லாம் சொல்லி பேடு கமெண்ட் போடுறாங்கல்ல, தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறாங்கல்ல, இவங்களெல்லாம் சொல்லி நம்ம மாற்றவே முடியாது. நம்மளா நம்ம மாற்றிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், அவ்வளோதான். நான் அண்ணன் காவடியாக இருக்கேன், இல்லை அண்ணன் இல்லாத காவடியாக இருக்கேன், உனக்கு என்ன ட்ரிபிள் எக்ஸ், உன்னோட கமாண்ட் படிக்கக்கூடாதுன்னு நான் டெலிட்டே பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் ஏன் போடுற? எந்த ஊர்? திருநெல்வேலி. கேட்குற கேள்விக்கு பதில், பிடிக்காத கேள்விக்கு ஹைடு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நான் பேடு கமெண்ட் பண்ண மாட்டேன். அன்னைக்கு நீங்கள் என்னை கேட்டுட்டு யூடியூப் சேனல்லாம் நீ வந்து டெக்ஸ்ட் வீடியோ போடுறியோ, உனக்கு என்ன தகுதி இருக்குது, ஆங்கிலம் தெரியாதுன்னு சொன்ன நண்பர் தானே நீங்கள். படைச்சிக்கிட்டு இருக்கீங்க. சாரி சாரின்னு கிடையாது, இன்னும் மனசில் எனக்கு வேண்டாம், தூர போயிடணும், இங்கே வரக்கூடாது, லைவுக்கு வரக்கூடாது, போ தூர போ, போய் வேலை வேலை என்னமோ அதை போய் பாரு போ. அக்கா உங்களுக்காக ஒரு லைக்கு. அப்படியா? சரி. நீங்கள் அன்றைக்கி பேசின விஷயம் அப்படி இருந்துச்சுல்ல, அதனால மனசில் வச்சுருக்கேன். நீங்களும் அதே பேரில் தானே வச்சுருக்கீங்க. மறுபடியும் வந்தால் நீங்கள் சொ கேட்டீங்க, அதுக்காக நான் சொன்னேன். மூணாவது லைக். சரி, லைக்கு போட்டால் போடுங்க, போடாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. நம்மளோட லைவ்ல என்ன ஆடியன்ஸே என்ன முன்னாடி மாதிரி வர்றது கிடையாது இப்போ. அதனால் போட்டால் லைக்கு போட்டால் பார்க்கும். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியா? சரி சரி.
இன்ஸ்டாவில் வீடியோ போட்டால்தான் யூடியூப்பில் வியூஸே போகுமா? இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதே. இன்ஸ்டாவுக்கும் யூடியூப்புக்கும் சம்மந்தம் கிடையாதே. இன்ஸ்டா, யூடியூப், ஃபேஸ்புக் இதெல்லாம் கிடையாது. யூடியூப்பும் இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் கனெக்டடில் இருக்கும். ஆனால் யூடியூப்பு அதுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாது. செருப்பு வரும், ட்ரிபிள் எக்ஸுக்கு வந்து செருப்பு வரும். என் வீட்டுக்காரர் இங்கே தான் இருக்கார். ஏற்கனவே ஒரு நாள் உன்னை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அடுத்த லைவ்ல வரும்போதே என்னை காட்ட சொன்னார். காட்டட்டுமா நான் என் வீட்டுக்கார? ஓடி போயிரு சொல்லிட்டேன். வேலை இருந்தால் போய் பாரு. நீ தானே எல்லா லைவ்ல போய் வேற வேற லோகோ வச்சுக்கிட்டு ட்ரிபிள் எக்ஸ் மெசேஜ் பண்ணிட்டாலே, பேட் கமெண்ட் போட்டாலே நாதாரி நீ தானே.
சூப்பரா சாப்பிட்டான்.
ஓகே, ரொம்ப நன்றி.
ஏம்மா உள்ள உள்ள போயிட்டு உள்ள கையில இந்த குத்துது
என்ன எங்க இருக்கு கையெழு? எங்க இருக்கு? ஒண்ணுமே தெரியலையே.
குத்துது.
குத்தட்டும், அது கண்ணுக்கு தெரியவே இல்லை.
ஒலிக்கு மணி பத்தரை நினைக்கிறேன். செம டேஸ்ட். என்னது
என்ன
லைட் எடுக்கணும். ஒன்று இருக்கணும். போயிட்டு அனுப்புவாங்க. வராது வராது.
கையை நோண்டி குத்தி வைக்காத மகேஷ், செவனின்னு இரு கொஞ்ச நேரத்துக்கு. அப்பா, ஏன் அக்கா கோவம்? கோவம்லாம் இல்லப்பா, நார்மலாகவே தான் இருக்கேன். லட்சு அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங், காலை வணக்கம் அக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்களாம் சாப்பிட்டாச்சு. பொங்கல் எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையிலேயே. Good morning Saravanan, good morning சொல்லியிருக்காங்க. காலை வணக்கம். இன்னைக்கு டைம் சீக்கிரம் போட்டதுனால ஆடியன்ஸ் வரலன்னு நினைக்கேன். மகேஷ் ஆ கையை நீ நோண்டாத, சும்மா இரு.
வா, வரல.
வரலன்னா விட்டுரு அதோட. என்ன சாப்பாடு? பொங்கல், தேங்காய் சட்னி.
நான் பாத்துக்கிறேன். நீங்க
அஞ்சாவது லைக். நீங்கள் அஞ்சாவது லைக் போட்டிருக்கீங்களா? ரொம்ப நன்றி. யூடியூப் இன்னைக்கு ஒன்றும் பேசுகிற மாதிரி இல்லை. செக்கப் போனீங்களா? செக்கப் அடுத்த வாரம் தான் போகணும். அடுத்த செவ்வாய்க்கிழமை. நாளை கழிச்சு ஒரு செவ்வாய்க்கிழமை வருது இல்லை, அது முடிஞ்சு அடுத்த செவ்வாய்க்கிழமை.
நான் டீ போடணும்.
லைக் போட்டாச்சு. சரி, ரொம்ப நன்றி நன்றி. லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஒரு லைவுக்கு எவ்வளோ காசு கிடைக்கும்? லைவுக்கு காசு கிடைக்காதுப்பா. ஒரு லைவுக்கு காசெல்லாம் கிடைக்காது. நல்லா சாப்பிடுங்க. கண்டிப்பாக லைவுக்கெல்லாம் காசு அதிகமாக கிடைக்காது.
சரி டீச்சர் விளையாட்டு
லைவ்ல சப்ஸ்கிரைபர் வருவாங்க, அவ்வளோதான்.
வேணாம். டீச்சர் நட்டே விளையாடுக்காமல் அதான் எனக்கு பிடிக்காத விஷயம். ஒரு லேட்டாக தான் போய் சொல்லுங்க.
சொல்லுங்க அக்கா. பாண்டி.
அக்கா பாட்டியா? மணி எத்தனைமா? மணி எத்தனை?
தெரியல.
என்ன கண்ணுமா?
சிக்கனா மட்டனா? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க்கு போறீங்க? ஒரு ஒர்க்கும் இல்லை, வீட்டில் வயல் வேலை இந்த மாதிரி வேலைகள் தான், ஒர்க்கெல்லாம் கிடையாது. நீங்கள் டிஃபன் சாப்பிட்டாச்சா? சிக்கனா மட்டனா? இன்னைக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நாங்கள் சாப்பிட வரலாமா? வாங்க லட்சக்கா வாங்க.
என்ன போரு போட்டதா?
நாங்கள் ஒன்று தின்னுட்டோம் காலையிலேயே.
எழுதிட்டா
அதில் அந்த அதே மாதிரி இருந்துச்சுல, அணி கடிச்சிருந்துச்சுல, அது.
அதான் எனக்கு ஒரு காணுமே பார்த்தேன். அல்ல சூப்பரா இருக்கு. ஏ அது அழுவி போச்சுங்காத. சூப்பரா இருக்கு. தொலைக்குது.
சரி ஓகே உறவுகளே, இன்னைக்கு ஆடியன்ஸ் வரல, நான் கொஞ்சம் லேட்டாக லைவ் போடுறேன். இல்லைனா சாயங்காலம் லைவ் வரேன்.
அப்படி.